அனைவருக்கும் வணக்கம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா பென்னிமில்லாண்ட இருக்குது. பென்னிமில் பெங்களூர் சனி பகவான் கோயில். சின்ன கோயிலாக இருந்தாலும் பூஜைகள்லாம் வந்து சூப்பராக பண்ணுவீங்க. இன்றைக்கி சனிக்கிழமை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பூஜை ஓடிக்கிட்டு நடந்துக்கிட்டு இருக்குது. பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. காலையில் பூஜை இது. இந்த பூஜை முடிஞ்சோடனே பாருங்கள், சாமி காலைல சின்ன சிலை ஒன்று வச்சுருக்கோம், அதே வச்சு பூஜை பண்ணிகிட்ருக்கோம். சாமி இன்றைக்கி அலங்காரம்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பூஜை நடந்துகிட்டு இருக்குது. ஓகேங்களா? பூஜை நடந்தோடனே பிரசாதத்துக்கு எல்லாம் வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. இன்னும் பிரசாதம் வரல. நீங்கள் சனிக்கிழமை ஆச்சுன்னா புளியோகரை, பிஸ்கெட்டு, சாக்லேட்டு பிரசாதம் கொடுப்பாங்க. பக்தர்கள்லாம் வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. இன்னும் பிரசாதம் வரல, வந்துக்கிட்டே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பூஜை நடந்துக்கிட்டு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பால் அபிஷேகம், சாமிக்கு பால் அபிஷேகம் நடக்க போகுது இப்போது. பாருங்க, பால் எடுக்கிறாங்க. பால் எடுத்துகிட்டு பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம் நடந்துகிட்டு இருக்கு இப்போது. சின்ன சாமி கீழே காலாண்ட வச்சுருக்கோம். அந்த பெரிய சாமி கூடவே இப்போ ரெண்டும் சேர்த்து பால் அபிஷேகம் செய்கிறாங்க. ஓகேங்களா? பால் அபிஷேகம் சனி பகவானுக்கு நடந்துகிட்ருக்கு. ஓம் சனி சாயா சனி. சனீஸ்வரன் ஈஸ்வரன் பட்டம் பெற்ற சனீஸ்வரர் பகவான். அதாவது இவனைப் போல் நல்லவன் யாரும் இல்லை, இவனைப் போல் கெட்டவனும் யாரும் இல்லை. பால் அபிஷேகம் முடிஞ்சது, பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து மறுபடியும் பால் போடுறாங்க. பால் அபிஷேகம் சனி பகவானுக்கு நடைபெறுகிறது. சனிக்கிழமை பூஜை ஸ்பெஷல் இன்னைக்கு. அந்த சின்ன சாமி சிலைக்கும் வந்து பால் போடுறாங்க, பூஜை அபிஷேகம் பண்ணுறாங்க. அபிஷேகம் முடிஞ்ச உடனே தண்ணி ஊற்றுறாங்க. மேலே தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்ணுறாங்க. ஓகேங்களா? மறுபடியும் தண்ணிலாம் ஊற்றிருக்காங்க மேலே. துளசி தண்ணி அபிஷேகம். சனிக்கிழமை ஸ்பெஷல் இன்னைக்கு. இந்த கோயில் வந்து பென்னிமில் பெங்களூரில் இருக்குது. பென்னிமில் சர்க்கிளில் இந்த கோயில் இருக்குது. ஓகேங்களா? இதாங்க பூஜை நடந்துக்கிட்டு இருக்கு. அடுத்தது சாமி மேலே தண்ணி போட்ட தீர்த்தம் வந்து பக்தர்கள் வெளியே போடுறாங்க. அது பார்த்திங்கன்னா இந்த பிஸ்கெட் பிரசாதம் கொடுக்குறவங்க வந்துட்டாங்க. பாருங்க, புளியோகரை கொடுக்குறாங்க. புளியோகரை எல்லாருக்கும் ஒரு கப் கொடுக்குறாங்க.
புளியோதரை கொடுத்த உடனே அது கூடவே ஒரு ஆளுக்கு வந்து பாருங்க கொடுக்குறாங்க. கூட வந்து ஒரு ஒரு பிஸ்கெட் ஒரு ஆளுக்கு 10 ரூபா பிஸ்கெட் ஒன்று தராங்க. சாக்லேட் வந்து ஒரு 2 இல்லை 3 ஒரு ஆளுக்கு தராங்க. கம்பல்சரி சனிக்கிழமைனா இவங்களே வந்து புதன்கிழமையும் பிரசாதம் கொடுக்குறாங்க, சனிக்கிழமையும் கொடுக்குறாங்க. கம்பல்சரி பிரசாதம் பக்தர்கள் வாங்கி சாப்பிட்டுருக்காங்க. எல்லாருக்கும் ஒரு கப்பு புளியோதரை பிரசாதம், அப்படியே 10 ரூபா பிஸ்கெட்டு, அப்படியே சாக்லேட் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? பக்தாதிகள்லாம் வந்து பூஜை பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். பக்தர்களாக பூஜை பண்ணிட்டு அப்படியே எள்ளு தீபம் வந்து ஏற்றி எல்லோரும் கும்பிட்டு அப்படியே சுற்றி வராங்க. எல்லாம் சாமி கும்பிட்டுருக்காங்க. அந்த மாதிரி எள்ளுவத்தில் எரிஞ்சிகிட்டு இருக்கு. பக்தர்கள்லாம் பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாம் சுற்றி வராங்க, கையெடுத்து கும்பிட்டு சுற்றி வராங்க. சனிக்கிழமைனா எல்லோரும் கோயில் நிறைய பேர் வருவாங்க, சாமி கும்பிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்வீட் எடுத்து வந்திருக்காங்க. இவர் பேர் பரத். வாரம் வாரம் சனிக்கிழமைனா 1 கேஜி ஸ்வீட் எடுத்துன்னு வருவார். எடுத்துன்னு வந்துட்டு பூஜை பண்ணி என் கையில் கொடுத்துருவாங்க. நான் எல்லாருக்கும் பூஜை வரவங்களுக்கு ஒரு ஒரு ஸ்வீட்டாக கொடுத்துருவேன்.